இந்த பகுதியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதியில் நிறையாவே அதாவது ஜாதி மோதலில் கொலைகள் நடந்து வருகிறது. இந்த கொலைகள் நடக்கக்கூடாது, ஜாதி கலவரம் வரக்கூடாது. அதற்கு எங்களை போன்ற தலைவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற நிலை தமிழகத்தை தென் மாவட்டங்கள் நீடிக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறோம். யாரையும் எங்கள் ஜாதி வாரியாக யாரையும் நாங்கள் பார்க்க தயாரில்லை. அதிகாரிகளும் பார்க்கக்கூடாது. காவல்துறைனா காவல்துறையாக பாருங்கள், ஒரு ஜாதியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அதற்கு நீங்கள் கலெக்டரேட்டை சொல்லி ஒரு பீஸ் கமிட்டி இமீடியட்டாக எல்லா தலைவர்களும் கூட்டு போடுங்க. எம்பி, பார்லிமெண்ட் உறுப்பினர், எஸ்பி, கமிஷனர், இப்படி அந்த சவுத் ஜோனில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க. நாங்கள் இந்த தலைவர்கள்லாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதையெல்லாம் காரணம் பல முறை இப்போ சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், கமிஷன் போட்டிருக்காங்க. என்ன காரணம்? அதாவது இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் வருது, இந்த ஜாதி கலவரத்தை போக்குறதுக்கு 2-3 கமிஷன் போட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அதில்? நோ இண்டஸ்ட்ரி கிடையாது, படிப்புக்கு நல்ல முறையில் படிக்கிறதுக்கு இடங்க காலேஜ் கிடையாது, அதனால் இந்த மாதிரி ஜாதி கலவரங்கள் வருது, அதை மாற்றணும் அப்படின்னு தான் கலைஞர் கூட 2000 சிப்காட்டுங்க திருநெல்வேலி கொண்டு வந்தார். ஆனால் அதை கொண்டு வந்திருக்காரே ஒழிய இது வரைக்கும்
இல்லை, நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா சிப்காட்டில்
இல்லை. இங்கே இருக்கே சிப்காட், இங்கே இருக்கே
அங்கேயும் ரெடி பண்ணாங்க.
டிஎம்குள்ள அந்த ஜாதி கலவரத்தை மாற்ற நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வந்து இன்னைக்கு வர கொண்டு வரல.
பண்ணாங்க. நான் என்ன சொல்கிறேன் சொன்னாங்க. அதில் அந்த ஊருக்காரன் எவனும் வேலை பார்க்கல,
தொழிற்சாலே வரல.
வரல. இல்லை, இப்போ இங்கே எல்காட்டு போன்றதெல்லாம் இருக்குது, அதில் கூட ஒருத்தனும் இந்த ஊருக்கார வேலை பார்க்கல, இந்த மண்ணுக்கார வேலை செய்யலை. எங்களுடைய மன வருத்தமே இப்படி வேலை செய்யாமல் இருந்தால் ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி நடந்துக்கு தானே இருக்கும். அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். இந்த முயற்சியை தம்பி நம்ம மகாராஜன் பண்ணி எங்கெல்லாம் வர சொன்னார். அது நியாயமான கோரிக்கை. அதாவது
இல்லை, இப்போ நீங்கள் கொடுத்த மனுவில் வந்து தேவர் சமுதாய மக்கள்லாம் காவல் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டு கை கால்கள் உடைக்கப்படுவதா ஒரு மனுவில் சொல்கிறீங்க. இப்போ அது மாதிரி எதுவும் எஸ்பிட்ட எதுவும் புகார் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
அதாவது இங்கே வந்து குற்றவாளிகளை குற்றவாளியாக பாருங்கள், தவறு செஞ்சால் வழக்கு போடுங்க. ஆனால் காவல்துறை ரவுடி ஆகக்கூடாது, கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாது. வழக்கு போடு, தவறு செய்கிற மீது வழக்கு போடு. அது எந்த ஜாதியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எந்த ஜாதிக்காரனையும் தொடக்கூடாது, காவல்துறை அத்துமீறக்கூடாது. அந்த மாதிரி மற்ற நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றது சொல்லிட்டு வந்துடும்.
இல்லை, அதில் மனுவிலே ஸ்டீஃபன் ஜோஸ் உள்ளிட்ட 8 காவலர்கள் கை காலில் உடைத்த ஒரு இண்டிவிஜுவலாக சொல்கிறீங்க, ஒரு ஆய்வாளர் உட்பட.
அதாவது அதாவது ஒரு ஃபோர்ஸ்
மக்கள் நினைக்கிறாங்க.
அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்பெஷல் குவாட் போடுறாங்க. அந்த ஸ்பெஷல் குவாடுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதிகாரத்தை காவல்துறை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த அதிகாரத்தை அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துவதாக மக்கள் சொல்கிறார். அது போன்ற நிலை வரக்கூடாது. அது மாதிரி வந்தால் நிச்சயமாக இன்னும் வேறு விளைவை தென் மாவட்டம் சந்திக்க நேரிடும்.
இல்லை
இப்போ 6 பேர் இப்போ கை கால் உடைக்கப்பட்டிருக்கா சார்?
ஆமாம்,
ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா?
ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க.
6 பேருமே இருக்காங்களா? இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ காவல்துறை வந்து அது ஊடகத்துக்கு அது தொடர்பாக எந்த தகவலையும் கொடுக்கலங்க. இது தொடர்பாகவும் தகவல் கொடுக்கல.
இப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள்
இல்லை இல்லை உங்கள்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்கா ஐயா?
அதுங்க ஆதாரங்கள் எதுவும் புகைப்படங்கள் எதுவும் இருக்கா சார் உங்கள்கிட்ட?
இந்த இருக்குல்ல ஆஸ்பத்திரியில் இருக்கேன்
என்ன ப்ரூஃப் இருக்கு?
செக்
இப்பயுமே.
இல்லை ஃபோட்டோஸ் இருக்கா?
பண்ணிட வேண்டியதானே?
ஃபோட்டோஸ் இருந்தால்
ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா? சரி, நீங்கள்
ஃபோட்டோஸ்
இல்லை போகல சார், நாங்கள் போகல, எங்களை பர்மிட்
மீடியா போய் செக் பண்ணிட வேண்டியதானே?
நீங்கள் செக் பண்ணுங்கள், நாங்கள்
பண்ணல இல்லை சார். பர்மிட்
உங்களே பெர்மிட் பண்ணல, எங்களை
சொல்கிறத செக் பண்ணுங்கள்.
இல்லை, ஒரு ரிலேட்டிவ் போகலாம்ல சார், இன்ஜுரியோட ரிலேட்டிவ் போகலாம்ல.
எப்படி பெர்மிட் பண்ணுவாங்க? ரிலேட்டிவ் போகலாம், ஃபோட்டோ எடுக்க எப்படி விடுவாங்க?
சட்டவிரோதமான
அதாவது நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான்
எங்களுக்கு பர்மிஷன் இல்லை, அதனால தான் உங்களை கேட்குறேன்.
சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ரிலேட்டிவ் வந்து போகலாம், ஃபோட்டோ எடுக்க எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இல்லை
செல் வார்டில் இருக்கவரை, செல் வார்டுன்றது சிறையில் இருக்கிற மாதிரி, அதுக்குள்ளே போய் எப்படி நீங்கள் ஃபோட்டோ எடுப்பீங்க?
உள்ளே விட மாட்டாங்க.
ரிலேட்டிவ் போய் பார்த்து வந்து சொல்லிட்டாங்க.
இல்லை உள்ளே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவிலே இங்கே இருக்க திருநெல்வேலி சிறை, பாளையங்கோட்டை சிறையில் மட்டும்தான் சமுதாயத்தை தனித்தனியாக அடைக்கிற எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில்.
ஜாதி இல்லை, அதான் இப்போ சொல்கிறாங்க சமூக.
இன்று திருநெல்வேலியில் உள்ள மாவட்ட கண்காணிப்பாளர் காவல்துறைகளை சந்தித்து அரசு அதிகாரிகளிடம் தொடர்ந்து இந்த பகுதியில் நடைபெறுகின்ற கொலைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இருபெரும் ஜாதி வட்டத்துக்குள் கொண்டு வரப்படுகிறது. நடைபெறுகின்ற குறிப்பாக இந்த 4 ஆண்டு காலமாக 280க்கு வேண்ட கொலைகளும் இந்த 4 மாதமாக 85 கொலைகளும் நடைபெற்றிருக்கிறது. இது குறிப்பிட்ட 2-3 ஜாதிக்குள் நடக்கின்ற ஒரு மோதல்களை இன்று பூதாகரமாக படுத்தி ஒரு ஜாதிக்குள் நடக்கின்ற ஜாதி மோதலாக இன்று தமிழகம் முழுவதும் பரபரப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும். சிந்திய ரத்தங்கள் போதும், இனிமேல் எந்த ஒரு சமூகமும் ரத்தம் சிந்தக்கூடாது என்கின்ற வழியில் நாங்கள் எல்லாம் தேசிய சிந்தனையாளர்கள் என்பதால் எந்த ஜாதியும் ரத்தம் சிந்தக்கூடாது, இளைஞர்களை முறைப்படுத்த வேண்டும், அனைத்து சமூகமும் நல்லிணக்க வேண்டும் என்பதற்காக இன்று மாவட்ட கண்காணிப்பாளரை கழித்து 1983 போடப்பட்ட ராமமூர்த்தி பரிந்துரை கமிஷனும் 97 போடப்பட்ட ரத்னவேல் பாண்டியன் கமிஷனும் கேட்பாரற்று கிடைக்கிறது. அந்த கமிஷனில் இன்று நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அன்றே தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எந்த ஆட்சியாளர்களும் எந்த அரசும் அமுல்படுத்தவில்லை. அதை அமுல்படுத்தினால் இந்த பகுதியிலே நல்லிணக்கம் ஏற்படும் என்பது சொல்வதோடு கீழ்மட்டத்திலிருந்து பஞ்சாயத்து பேரூராட்சியிலிருந்து மாவட்டம் வரை அனைத்து சமூகமும் கூடிய நல்லிணக்க குழுக்களை அமைத்து தொடர்ந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை அரசு தீவிரமாக அதை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நடத்துகிறார்கள் கூட்டம் ஒரு சடங்காக இருக்கிறதே தவிர தீர்வாக இல்லை. ஆகவே இதை முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அண்ணன் சொல்லியது போல இங்கே உருவாகின்ற குற்றவாளிகள் எல்லாம் குறிப்பாக சிறையில் இருந்து உருவாவதாக கருதுகிறோம். சமூக நீதி பேசுகின்ற தமிழகத்தில் 70 ஆண்டுகால ஆட்சியில், குறிப்பாக 60 ஆண்டுகால சமூக நீதி பேசுகின்ற ஆட்சியில் ஒரு சிறைச்சாலையில் ஜாதிக்கு ஒரு பிளாக் என்ற முறையில் வைத்து சிறு குற்றங்களுக்கு அங்கே செல்லக்கூடியவன் ஜாதி ரீதியாக பட்டை தீட்டப்பட்டு குற்றவாளியாக வெளியே வருகின்ற அவல நிலை இந்த பகுதியில் இருக்கிறது. ஆகவே உடனடியாக தமிழக அரசு இதை கண்காணிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்வதோடு, இங்கே கைது செய்யப்பட்டவர்கள் அவன் எந்த ஜாதியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தாலும் சரி, காவல்துறை கையை ஒடிப்பதற்கும் காலை ஒடிப்பதற்கும் பல்லை பிடுங்குவதற்கும் எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த உரிமை கிடையாது. காரணம், சட்டம் மிக கடுமையானது. எந்த காவல்துறை அதிகாரி கையை ஒடித்தாரோ, எந்த காவல்துறை காலை உடைத்தாரோ அவர் வழக்கு நீதிமன்றத்தில் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை வரும் என உங்களுமாக எச்சரித்து, அந்த காவல்துறை கைது செய்தவர்களை 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்திலே ஆஜரப்படுத்த வேண்டும் என்ற விதியினை மீறி சட்டவிரோதமாக வைத்துக்கொண்டு கையை உடைத்து காலை உடைத்து மறைமுகமான சிகிச்சை நடத்தி ஒரு திருட்டுத்தனமான நிழல் அரசை காவல்துறையும் நடத்துமையானால் அது இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு, இங்கே நடைபெறுகின்ற பிரச்சனைக்கு தென்காசியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், நெல்லையாக இருக்கட்டும், முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது அந்தந்த மாவட்ட தலைவர்கள், ஆட்சியாளர்கள். ஆனால்